Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல அருமையான ஒரு 7.5 சென்ட் இடம், கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டு மனை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இடத்தை பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore வடவள்ளி. வடவள்ளியில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் லிமிட்டில் நல்ல அருமையான செம்மண் பூமி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு வசதி இருக்குது, மட் ரோடாக தான் இருக்குது. நல்ல அருமையான ஒரு பூமி, செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரியை நம்ம சொல்ல வேண்டியது வரும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஃபார்ம் லேண்டாக போட்டிருக்கக்கூடிய வீட்டு மனைகள் தான். அன்னைக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை 45,000 60,000 இந்த மாதிரி தான் இந்த இடத்தோட விலை இருந்தது. தற்போது இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்டு 4 லட்சம் ரூபா வருது. எந்த அளவுக்கு பாருங்கள், 10 வருஷம் டெவலப் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஆனால் இன்னி வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே 2 மடங்கு 3 மடங்கு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சுற்றுப்புற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சென்ட்டு 14 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் இப்படி தான் விலை இருக்குதுங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா அதை நம்ம கம்பேர் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்லி இதோட க்ரோத் வந்து நல்லா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா சென்ட்டு 10 லட்சம் 12 லட்சம் விற்கிறாங்க. இது ஏன் நம்ம திரும்ப சொல்லக்கூடிய ஒரே காரணம் என்னென்னா வாங்குறவங்களுக்கு விலை ஏற்ற கண்டிப்பாக உறுதி. அதே சமயத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்பியர் இருக்கக்கூடிய ஒரு பகுதிங்க. இது நல்ல அருமையான ஒரு க்ரீனரியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. எல்லாமே 30 அடி ரோடு சுற்றி இருக்குங்க. நிறைய வீடுகள் இது பக்கத்தில் ஆகிட்டு இருக்குது. பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு தெரியும், எல்லாம் லோன்லியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கும். ஏன்னா இதை தாண்டி தொண்டாமுத்தூர், நரசிபுரம், சிறுவாணி ரோடெலாம் பார்த்தீங்கன்னா சென்ட் 10 லட்சம் 15 லட்சம் விற்றுட்ருக்காங்க. பெட்வீன் கேப்புக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம கையில் இருக்குது. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது வந்து 32 lakhs total பட்ஜெட்டுங்க. அதை அப்படியே நீங்கள் ஒயிட்டில் அப்படியே நீங்கள் டிடிஓ செக் எடுத்து கரையம் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு கிளியராக இருக்குது. திரும்ப சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன, வடவள்ளி டு தொண்டாமுத்தூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியர் அபவுட் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். வடவள்ளியிலையும் 15 லட்சத்துக்கு விற்கிது, தொண்டாமுத்தூர்லேயும் 10-12 ரூபாய்க்கு விற்கிது. பிட்வீன் இந்த கேப்பில் நம்ம இந்த ரேட் நம்ம சொல்லியிருக்கோங்க. ஒரு சென்ட் ஃபைனல் 4 lakhs பக்கம் உறுதியான விலைங்குது. அதனால் வாங்குறவங்க தாராளமாக வாங்கி வச்சுட்டு ஜாலியாக நீங்கள் ஃப்ரீயாக ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. இதோட விலை கண்டிப்பாக 8 லட்ச ரூபா 1 இயருக்குள்ளே வரும். பாருங்கள், இதை தாண்டி வீடுகள் ஆகிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானைகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதேமாதிரி மான்கள் இருக்குது, இந்த மாதிரி சௌகரியங்கள்லாம் இருக்குது. ஆகவே இந்த அட்மாஸ்பியர் எல்லா வீடுகள் ஆச்சுன்னா நாளடைவில் கொஞ்சம் உள்ளே போயிருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாக வந்து என்ன சேஃப்டி ஆங்கிள் வந்து இதுதான் உள்ளது உள்ளபடியான விஷயங்கள் தாங்க. டாக்குமெண்ட் வித் வெரி கிளியராக இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா விலை கம்மி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா Coimbatore ரயில்வே ஸ்டேஷனில் இந்த இடத்துக்கு வந்து ஒரு 12 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வருதுங்க. சரிங்களா? வடவள்ளி 7 கிலோமீட்டர், பிட்வீன் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 கிலோமீட்டர் பக்கம் வருது.
நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு property. Long time 1 year 2 year கழித்து நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா கண்ணை மூடி தாராளமாக வாங்குங்க. நீங்கள் இன்றைக்கி எந்த இடத்துல Coimbatore பார்த்தாலுமே சென்ட் 4 லட்சம் 5 லட்சத்துக்கு எங்கேயுமே கிடைக்கிறது கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கி வைக்கிறதுனால நம்மளுக்கு ஃப்யூச்சர் பிளான் வந்து பிரகாசமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் ரீசேலும் பண்ணலாம், இல்லை வீடு கட்டி நீங்கள் நம்ம குழந்தைகளுக்காகவும் நம்ம கொடுக்கலாம். ஆகவே இந்த பகுதியில் வந்துங்க திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30 சென்ட் இருக்குது, திருப்பி 15 சென்ட் இருக்குது, ஒரு 5.5 சென்ட் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ் பிளாட்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 4 லட்சம், அதுக்கடுத்து டிடிசிபியில் 5 லட்சம் 6 லட்சம் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு 30 சென்ட் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 4 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க நம்ம சொல்லக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது ரைட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிடுங்க. ஏன்னா Coimbatore இல் எல்லா இடத்துலையும் விலைகள் தாறுமாறாக போயிட்டுருக்கு. மார்க்கெட்டிங்கிற பேரில் 5 வருஷத்துக்கு விற்கக்கூடிய விலை இப்போ விற்றுட்டு இருக்காங்க, வாங்குறவங்க வாங்கிட்டு இருக்காங்க, விலை ஏறிட்டு தான் இருக்குது. ஆகவே விலை கம்மியான ப்ராப்பர்ட்டிகள் நிறைய நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்கி உங்களோட பணத்தை சேவ் பண்ணி வேறு ஏதாவது மிச்ச பணத்தை செலவு பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட நண்பர்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின்ட் ஆகிட்டிங்கன்னா எங்கெங்கே எவ்வளோ விலை கம்மியான ப்ராப்பர்ட்டி வருதோ அதெல்லாம் கீழே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிட்டிங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் எங்கெங்கே விலை கம்மியாக வருதோ அந்தந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் அப்போவே வாட்ஸ்அப்பில் போடுறோம். வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. கண்டிப்பாக அதோட லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டே இருங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி ஒவ்வொரு பகுதியில் எவ்வளோ விலை கம்மியாக கொடுத்து நம்மளுடைய கஸ்டமர்களும் பொதுமக்களுக்கு எவ்வளோ பணத்தை சேவ் பண்ண முடியுமோ அதை நோக்கமாகவே கொண்டு போயிட்டுருக்கோம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் எங்கள் மூலியமாக பண்ணுறப்ப பல லட்ச ரூபாய் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி சேவிங்ஸை நம்ம கொண்டு போகிறோம். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்த நண்பர்கள் Subscribe பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் மறந்துடாமல் Subscribe பண்ணி உள்ளே வந்துடுங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டே இருப்போம். ஒவ்வொன்றுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிங் ரோடு இந்த பகுதியில் வந்துட்டுருக்க பிளான் போயிட்டே இருக்குது. வரப்போ இதோட அப்ரிசியேஷன் பன்மடங்கு இருக்குது. இதை பற்றி மேலும் நீங்கள் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உடனடியாக வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். டைம் பாஸ் பண்ணுற நண்பர்கள் வெறும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க மட்டும் உடனடியாக தொடர்புக்கு வாங்க. மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.